வேறொரு சமூகத்தை சார்ந்த பையனையோ பெண்ணையோ காதலிக்கிறேன் என்று வந்து சொன்னால் வீட்டில் என்ன நடக்கும்?
ஒரு கொலை நடக்கும்.
பையனோ உங்கள்ட்ட சொல்லிக்காம கொல்லிக்காம ஓடி போறதுக்கு என்ன ரீசன்? முதல் ரீசன் என்ன? சொன்னா வெட்டி போட்டுருவீங்க ஏதோ அவங்கள மாதிரி. ரெண்டாவது கருமாதி, மூணாவது ஊரை விட்டு துரத்து. அந்த பையன் நல்லவனா இருந்தா ஒரு வாட்டி பேசுங்களேங்க. ஏன் பேசுறதுக்கு முன்னாடி அருவாள் எடுக்கிறீங்க? ஏன் பேசுறதுக்கு முன்னாடி வெட்டுறீங்க? அப்படி என்ன உங்களுக்கு கௌரவம் முக்கியம்?
கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து சொன்னா இதெல்லாம் சொல்லுவோம். கல்யாணத்துக்கு பிறகு எங்களுக்கு தெரிஞ்சா அவங்க இல்லாம பண்ணுவோம்.
மாத்தி லவ் பண்ணா மாத்தி லவ் பண்ணா அவங்க அவங்க படத்தை வீட்டுல வந்து ஃப்ரேம் பண்ணி மாட்டி வச்சுட்டு போய் லவ் பண்ணலாம்.
யாருக்கும் யாருடைய உயிரையும் எடுப்பதற்கான அதிகாரம் இல்லை. நீயா நானா மேடை ஒரு நாளும் அதை சபையில் பதிவு செஞ்சதையே வருத்தப்படுறதாகத்தான் நான் நினைக்கிறேன். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள்.
Hello everybody, good morning.
இங்கிருந்து வந்தவங்க எல்லாம் தென் மாவட்டமா பார்த்தாலே தெரியுது அந்த லுக் அண்ட் ஃபீல். முதல்ல இருந்து அண்ணன் அப்படியே பாக்குற, டே நிறுத்து.
எது ஆர் பார்த்தா
நீ தான்டா குரு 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 குருன்னு பாக்குற.
குரு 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 நாங்க பார்த்தோம்.
என்னோட சமூகத்துல வந்து கோயில் கொடைனாலே எங்க சமூகத்துக்கிட்ட மட்டும்தான் வரி வாங்குவாங்க. நாங்க தான் அங்க மெஜாரிட்டியா நிப்போம்.
ஓகே,
நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசிட்ட போய் நில்லு.
சாமிக்கு குடை வைக்கவே காசு கொடுக்கிறது நம்ம தான்.
நாங்க தான் கொடுப்போம்.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி. போட
எல்லாம் நாங்க தான் பண்ணுவோம். எல்லாம் நாங்க மெஜாரிட்டியா நிப்போம். அந்த இடத்துல வந்து நான் லவ் மேரேஜ் போது தலை குனிவேன்.
மூஞ்சி அப்படியே தரையில வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சி விடுவேன்.
நீங்கள் முடிவு செய்தாதான் கோயிலே திறக்கலாம்.
கட்டுப்பட்டு ஆகணும். எல்லாரும் அதுதான் மரியாதை ஃபேமிலிக்கு.
சாமியை நீங்கள் அனுமதித்தாதான் பார்க்கலாம்.
ஆமா
சார், வரே இவர தெரியல. டேய், இவர தெரியல. தெரியலையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
எங்களோட சமுதாயத்துல பாத்தீங்கன்னா எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டோம்.
ம், கோயிலை கேட்குறேன்.
பரம்பரைக்குனா ஒரு மாதிரி பொம்மை செஞ்சு கொடுப்பாங்க. கோயில் திருவிழா தான் எல்லாருக்கும் பொதுவானதான், எல்லா சமூகத்தினரும் அதை வணங்கக்கூடிய தெய்வம் தான் அது.
என்ன பங்கு?
மாட்டிக்கிட்ட பங்கு.
ஆ.
ஆனால் இதோ பரம்பரை, இவனார் வீட்டுக்காரங்க, இவங்களுக்கு இந்த மாதிரி செய்யணும், இவங்களுக்கு இந்த மாதிரி செய்யணும், அந்த மாதிரி அதையும் கூட எதிர்பார்ப்பாங்க.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
அந்த போருக்கு போனமாக்கும் இந்த போருக்கு போனமாக்கும் எங்க பரம்பரையெல்லாம் வந்து போருக்கு போனது வீர பரம்பரை. நாங்க எப்பயுமே மீச வச்சுக்கிறோம்.
கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுனேன். மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
இப்ப நாரிய வளர்ந்தவங்க கூட இன்னும் மீசை வச்சுட்டு மீசையை முறுக்கிட்டு தெரியறது அது ஒரு இது. கால மாற்றத்தை வந்து அவங்க இன்னமும் கூட ஏத்துக்கிறாம இருக்கிறாங்க.
படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன் பசங்களா.
மதுரை பக்கத்துல இருந்து வரேன் சார்.
ஆ.
எங்கெல்லாம் வந்து அவன் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குவான்.
ஆ.
ஆனா அவனுக்கு கல்யாணம் பண்ணா பத்தாயிரத்துக்கு தான் பட்டுப்படம் எடுக்கணுமா.
ஆ.
யார் யாவரு? எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
ஜம்பம்னு சொன்னா அவங்க பாத்தீங்கன்னா அந்த வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை போட்டு ஃபுல் அண்ட் வேரி போட்டு அந்த மைனஸ் இருந்து வெளியே தூக்கி போட்டு ரெண்டு பேரும் அழகை பக்கத்துல ரெண்டு பேரும் வச்சு.
ஆ. ஆ. ஆ.
என்னது, இளைய தளபதி விஜய் தாக்கப்பட்டாரா?
ஏன்னா ஹெல்ப் பண்றவங்க அவங்கள வச்சுக்கிட்டு டேய் போய் டீ வாங்கிட்டு வாடா, டேய் அவனை கூட்டு வாடா.
ஆ. ஆ. ஆ.
இந்த ஜம்பம் இன்னும் இந்த வில்லேஜ்ல இன்னும் இருக்கு சார்.
கட்ட துறைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
உங்கள் வீட்டில் ஒரு வேறொரு சமூகத்தை சார்ந்த பையனையோ பெண்ணையோ காதலிக்கிறேன் என்று வந்து சொன்னால் வீட்டில் என்ன நடக்கும்?
ஒரு கொலை நடக்கும் சார்.
பாருங்க, பண்ணி கத்துது பாருங்க அந்த சைடு, அதை விரட்டி விடுங்க.
நான் முடிக்க கூட இல்ல, கொலை நடக்குங்கிறீங்க சர்வசாதாரணமா.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது, ஏன் சொல்றடி, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
வீட்டுக்கு வந்து நம்மள்ட்ட நேரடியா சொல்லும்பொழுது நம்ம ஒரே வார்த்தை சொல்லுவோம், இது வேண்டாம்ப்பா, நம்ம குடும்ப கௌரவத்துக்கு இது நல்லது இல்லை.
நம்ம குடும்பத்துக்கு கௌரவம் தான் முக்கியம்.
கீழே ஏதோ பர்பி கிடக்குது.
கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து சொன்னா இதெல்லாம் சொல்லுவோம், கல்யாணத்துக்கு பிறகு எங்களுக்கு தெரிஞ்சா அவங்க இல்லாம பண்ணுவோம்.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க, நான் அடிச்சு அடிக்கலாம் மாட்டேன், வாங்க.
பண்ணுவீங்க இல்ல, நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, அது மைக்ல வரல, அதுக்கு தான் உங்கள்ட்ட திரும்ப கொடுத்தேன்.
தெளிவா சொல்றோம், இல்லாமல் செய்வோம்
செய்வோம்.
நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது, உங்க ஒப்பன் கோத்தான் கொம்மா எல்லாம் லூசுன்னு.
ஏன்
காதல் நடக்கட்டும், அவங்க அவங்க சொந்தக்காரங்கள்ட்ட லவ் பண்ணிக்கிட்டோம்.
வீணா குலகாரன் ஆக்கிறாத போயிரு.
மாத்தி லவ் பண்ணா மாத்தி லவ் பண்ணா அவங்க அவங்க படத்தை வீட்டுல வந்து ஃப்ரேம் பண்ணி மாட்டி வச்சுட்டு போய் லவ் பண்ணட்டும்.
எந்தரா எந்தரா, இனிமே நின்ன நானே உன்னை விஷம் வச்சு கொன்னுடுவேன்.
ஆனஸ்டா கேக்குறேன், எவ்வளவு பேர் அண்ணனுடைய இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ ஒத்துப்பீங்க?
அது அஞ்சு கோடி பேர் ஒத்துக்கிறாங்க.
இல்ல
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
நீங்களே முடிவு பண்ணிருக்கீங்க, அதையும் அதையும் நீங்களே முடிவு பண்ணிருக்கீங்க.
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
எத்தனை பேர் ஒத்துக்கொள்கிறீர்கள்? ஒண்ணு, என் சமூகத்தை சார்ந்த பெண்ணையே திருமணம் செய்து கொள், இல்லைனா நீ இருக்கவே வேணாம்.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
இதை எவ்வளவு பேர் ஒத்துப்பீங்க? இடையில ஒரு அஞ்சாறு பேர் உணர்ச்சி வசப்பட்டு கை தூக்குனீங்க.
டிவியில தெரியக்கூடாதுங்கிறதுக்காக எங்க எங்க மக்கள் வந்து ஆஃப் ஆகுறாங்க. தனியா கேட்டு பாருங்க.
ஆ புடிங்கிருப்ப போட.
இந்த இத கட்டுப்பாடெல்லாம் மீறி காதல் வந்துருச்சு.
வந்துட்டா அங்க ஊர்ல இருக்க விட மாட்டான்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு, முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
நீங்க எங்க ஓடிரு, இல்லன்னா உங்க எது என்னமா ஆகட்டும், உனக்கு எதுவும் கிடையாது, நீ ஊரை ஊரை விட்டு ஓடி.
ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இடம் எடுக்கிறீங்க?
உங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு போனவங்க ரெண்டு பேரும் ஊருக்குள்ள யாருமே வரக்கூடாதுன்னு சொல்லி தாய் தகப்பனை கூப்பிட்டு கருமாதி முடிச்சு தாய் தகப்பனை மட்டும் ஊர்ல சேர்த்துக்குவோம்.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
வெளியால் வந்து பார்க்கலாம், பேசலாம், ஆனா அங்க ஆனஸ்டா வீடு கட்டியோ அங்க தோட்டம் வாங்கியோ தங்க முடியாது, அதுக்கு அனுமதியே கிடையாது.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய.
ஒரு பிள்ளைய வந்து மெட்ராஸ்ல படிக்க வைக்கிறீங்க, அங்க ஒரு பொண்ணை பார்த்த ஒரு
அதுக்காகவே நாங்க அனுப்புறது இல்லையே.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இல்ல எனக்கு என்ன புரியலன்னா, போனா வேற ஜாதி பிள்ளைய பாத்துருவாங்கிறதுக்காண்டி படிக்கவே அனுப்ப மாட்டேன்னா எப்படி? அது தப்பு இல்லையா?
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
எங்கள்கிட்ட இருக்கிற சொத்தை வச்சு நீ சாப்பிட்டுக்கலாம், அது உண்மைதான் சார். இதனால என்ன இருக்கு, எங்களுக்கு கௌரவம் தான் முக்கியம்.
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடுமண்டு தொடக்கிறியா?
வேற சாதிக்கிற பையன் கல்யாணம் பண்ணிவிடுவான் அப்படிங்கிற மனோபாவத்தோட பிள்ளைகளை படிக்காமலே இருக்க வைக்கிறதுங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் தப்பா தெரியலையா?
எப்படி தெரியும்? படிச்சிருந்தா தானே தெரியும்.
இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கறது சமுதாயம் தானே முடிவு செய்கின்றது.
அதான் சொல்றேன், உங்க குழந்தைங்களோட விருப்பத்தை விட உங்க சமூகத்தோட விருப்பம் தான் உங்களுக்கு அதிகமா இருக்கு.
உண்மை அதுதான்.
இருநூறு பெரியார் இல்ல, நானூறு பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கே.
அவங்க பேசுறதை கேட்கறப்ப உங்களுக்கு என்ன தோணுது?
எரிச்சலா இருக்கு, ஏன் இவங்க இன்னும் வெளியில வராம இருக்காங்க?
முழுக்க முட்டாள்தனம். அவங்க
நானா இருந்தா நாக்க புடுங்கி போட்டு செத்திருப்பேன்.
பையனோ உங்கள்ட்ட சொல்லிக்காம கொல்லிக்காம ஓடி போறதுக்கு என்ன ரீசன்? முதல் ரீசன் என்ன? சொன்னா வெட்டி போடுவீங்க ஏதோ அவங்கள மாதிரி. ரெண்டாவது கருமாரி, மூணாவது ஊரை விட்டு
எங்க திட்டிக்கிட்டாங்க.
நீ பொத்திட்டு உட்கார்ற.
ஊரை விட்டு துரத்து. நாலாவது உங்க குடும்பத்துல இருந்து தள்ளி போட்டுருவீங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பொண்ணோ பையனோ தைரியமா வந்து எப்படிங்க உங்கள்ட்ட காதல் சொல்லுவாங்க?
எங்கேயா இருந்த இவ்வளவு நாளா? உன்ன மாதிரி ஒருத்தனை தாயா நான் தேடிட்டு இருந்தேன்.
காதல் சொன்னோடனே அருவாள் எடுத்தா எப்படிங்க உங்கள்ட்ட காதல் சொல்லுவாங்க?
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா.
பார்த்து புரிஞ்சுண்டு அந்த பையன் கெட்டவனா அந்த பையனுக்கு வந்து அந்த பையன் சரியில்லாமா அப்படின்னு சொல்லி உங்க காதலை மறுக்கிறதுங்கிறது தப்பு இல்ல. நீங்க சொல்ற மாதிரி
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
அந்த பையன் நல்லவனா இருந்தா ஒரு வாட்டி பேசுங்களேங்க. ஏன் பேசுறதுக்கு முன்னாடி அருவாள் எடுக்கிறீங்க? ஏன் பேசுறதுக்கு முன்னாடி வெட்டுறீங்க? அப்படியே உங்களுக்கு கௌரவம் முக்கியம்.
சூப்பர்.
இது யாரோட தப்பு? காதல் பண்ணி ஓடி போனவங்களோட தப்பா, மிரட்டவரோட தப்பா? இது
காதல் பண்ணி ஓடி போனவங்க தப்பு.
மிரட்
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
அதுல நீங்க கொஞ்சம் வந்து பசங்களை சொல்றதை கேட்டு பாருங்க, கட்டாயம் இதெல்லாம் குறையும். நான் எழுதி தரேன் சார்.
திருந்துங்கடா டேய்.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ணை நீங்க திறந்துட்டீங்கயா.
இந்த பொண்ணு உங்க வீட்டு மருமகளா வந்தா ஏத்துப்பீங்களா?
ஏத்துக்க மாட்டேங்க சார்.
ஏன்? அதை விட்டு என்னமோ சொல்றீங்க.
எங்க சமூகம் முக்கியங்க சார்.
உன்னை எல்லாம் திருத்தவே முடியாதுடா.
உங்களுக்கு அந்த மனசை பார்த்து வந்து இந்த வரட்டு கௌரவத்தினால அவங்களுக்கு என்ன வந்துட்டு இன்னைக்கு அவங்களால என்ன அந்த வரட்டு கௌரவத்தை வச்சுட்டு பண்ண முடியும், அதை மட்டும் சொல்ல சொல்லுங்க.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
பழமை பேசிக்கிட்டேன் என் பெருமை என் பெருமை வளரணும்ன்ற தேவை இருக்கிறதுனால
கிடையாது நான் சொல்றேன்.
பயப்பிடிச்சிட்டான்.
காதல் பண்ணுனா ஜாதி ஒளியுமே அப்படிங்கறதுனால உங்களுக்கு கொஞ்சம் புத்தி விலாசம் வருமேன்றதுனால
ஒரு நிமிஷம் ஐயா.
காதல் பண்ணுங்கன்னு சொல்றேன்
இது சூப்பர். அப்பு
காதல் திருமணத்திலேயோ இல்ல விரும்பிய ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்வதற்கு நம்ம யாரு சார்? நமக்கு யாரு ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க?
இது தெரியாம என்னென்னமோ பேசிக்கிட்டோமே.
காதல் திருமணம் செய்து கொண்டவன் நான். என்னுடைய வாழ்க்கையில இப்ப தொடர்ந்து போராட்டம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்ப காதல் திருமணம் செய்து கொள்ளாதவர்கள் போராடாம இருக்கிறாங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இந்த சமூகத்துல உங்களுக்கு உணவுல இருந்து தொழில இருந்து அன்றாடம் எத்தனை இடங்கள்ல நீங்க போராட வேண்டியிருக்குது?
இப்ப பேசலாம், இப்ப பேசு.
ஒரு சாலையை கடக்கிறதுக்கு போராட வேண்டியிருக்கு. அப்ப போராட்டம் அப்படிங்கிறது மனிதனுடைய இயல்பான ஒரு குணாம்சம்.
சூப்பர்.
நீங்க வந்து ஒரு சமூக காரணத்துக்காக உங்களுடைய சொந்த நல்ல வாழ்க்கைக்காக ஏன் நீங்க வந்து அதை அந்த போராட்டத்தை செய்யக்கூடாது? அந்த பெண்ணுக்கு விருப்பமான ஒரு ஆணை திருமணம் செய்து கொள் செய்து கொள்வதில் எதற்கு ஜாதியோ மதமோ பெருமையோ கௌரவமோ கலாச்சாரமோ எதற்கு தடை செய்யணும்?
நிறைய போறான்டா.
கலப்பு திருமணம்னு சொல்ல வேண்டிய தேவையில்லை. இன்னைக்கு அந்த வார்த்தையை வந்து நம்ம எடுத்துடலாம். என்ன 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 மனுஷன் என்ன போய் என்ன ஒரு ஆண் வந்து என்ன கழுதையா கல்யாணம் பண்ணிக்கிறான்?
ரொம்ப கரெக்டா சொன்னப்பா.
அதை மாற்றி செய்கிற ஒருவனை கொலை செய்வேன் அப்படின்னு சொல்றது வன்மையாக கண்டிப்புக்கு உரியது. யாருக்கும் யாருடைய உயிரையும் எடுப்பதற்கான அதிகாரம் இல்லை. நீயா நானா மேடை ஒரு நாளும் அதை சபையில் பதிவு செஞ்சதையே வருத்தப்படுறதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
கிரியாளா உடம்பு இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
வன்முறை மூலமாக என் ஜாதியை காப்பாற்றுவேன், அவங்கள கொலை கூட செய்வேன்னு சொன்ன சிலரை நீங்க ஜாதியெல்லாம் இல்லை கிடையாது, அதற்கு கண்டனம் தெரிவிக்கிறேன்னு நினைக்கிறவங்க இங்க பதிவு செய்யலாம், எந்திரிச்சு நிக்கலாம். ஒருவரை அன்பால திருத்த முடியும்னு நினைக்கிறீங்களா, அடிச்சுதான் வன்முறையால தான் திருத்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
அன்பால தான் திருத்த முடியும்.
அன்பால தானே திருத்த.
ஒரே மண்ணில் பொறுக்கிறோம், ஒரே மொழி பேசுதோம், இது ஒண்ணு போததா எல்லாரும் சேர்றதுக்கு?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.